சாமி, கடகராசி வழிபட வேண்டிய முருகர், சொல்ல வேண்டிய திருப்புகழ்.
தன் பக்கம் நியாயமே இருந்தாலும் அதை வெளிக்காட்டி கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை கடகராசிக்காரர்களுக்கு வாழ்நாள்ல உண்டு. எல்லாமே இவங்களுக்கு இருக்கும் சாமி. இவங்களை பெருசா உறவுகள் மதிக்காது. சோ முதல்ல இவங்களுக்கு குடும்பம் சார்ந்த பிரச்சனை அப்படின்னா வணங்க வேண்டிய தெய்வம் கருணையே வடிவமான அன்பையே செலுத்தி அன்பாலேயே இவங்க சண்டை போட்டுக்கிறது அப்படிங்கிறது கடகராசிக்கு உண்டானது.
உறவுக்கு சொல்லிட்டீங்க, பொருளாதாரத்துக்கு.
அந்த கோயில் சாமி ஒரு முறை வாழ்க்கையில் வழிபட்டால் போதுமானது. வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத முருகன் கோவில் அப்படின்னா பொருளாதாரத்துல அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? நேர கடகராசிக்காரர்கள் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனை, இருதய பிரச்சனை வராமல் இருப்பது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையிலிருந்தும் விடுபடுவதற்கு இவர்களுக்கு ஒரு தீர்வு அப்படின்னா
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சுவாமி.
சாமி, கடகராசி வழிபட வேண்டிய முருகர், சொல்ல வேண்டிய திருப்புகழ் சொல்லுங்க சாமி.
கடகராசிக்கும் நம்ம 3 முருகன் குறிப்பிடுறோம் சாமி. நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ற மாதிரி முதல்ல குடும்ப வாழ்க்கைக்கு, இரண்டாவது பொருளாதாரத்திற்கு, மூணாவது மனம் அல்லது உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நம்ம கோவில் சொல்றோம். இதில் இந்த கடகராசிக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், இது சந்திரனுடைய ஒரு ராசி மண்டலம். அது சந்திரன் அங்கே தான் ஆட்சி பெறுறார். அவரோட சொந்த வீடும் கூட அங்கே புனர்பூசம் இருக்கிறத பார்க்குறோம். பூசம் நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் இருக்கிறத பார்க்குறோம். ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம், சனி பகவானுடைய முதல் நட்சத்திரம் அங்கே தான் வருகிறது, புதனுடைய முதல் நட்சத்திரம் அங்கே வருகிறது. புனர்பூசம் மட்டும் முடைப்பட்டு அங்கே வரும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஒட்டுமொத்த கடகராசியாக நாம் பார்க்கும் பொழுது வாழ்க்கையில பலவேறு சிக்கல்கள் வருகிறது. வாழ்க்கையில அவங்க தாயாரால் பாதிக்கப்படுவது, தாயாரின் உடல்நிலை பாதிக்கப்படுவது, இவர்கள் பாதிக்கப்படுவது, இவர்களே மன ரீதியாக பாதிக்கப்படுறது, என்ன சொல்றதுன்னு தெரியாத சூழ்நிலையில சூழ்நிலை கைதியாக வாழ்வது, தன் பக்கம் நியாயமே இருந்தாலும் அதை வெளிக்காட்டி கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை கடகராசிக்காரர்களுக்கு வாழ்நாள்ல உண்டு. ஒரு சில கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போய் அடையிறதும், இப்போ ஒரு சில கடகராசிக்காரர்கள் மன உளைச்சல் இருப்பதையும் நம்ம பார்க்கிறோம். இப்போ கூட கடகராசிக்காரர் ஒருத்தர் கரூர் போயிட்டு ரொம்ப மன உளைச்சல் இருந்ததை பார்க்கிறோம். நீங்க நிறைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த மன உளைச்சல்கள்லாம் ஏற்படும். ஏன்னா மனம் சார்ந்து அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க ரொம்ப கடுமையான பாதிப்பு. ஒரு அவங்கவுங்க செய்யற வேலைக்கு தகுந்தாற் போல ஒரு சாதாரண ஒரு கம்பெனியில ஒரு மேனேஜரா இருக்கிறவங்க அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மன உளைச்சல், அந்த மன உளைச்சலால் உடல் அங்கே பாதிக்கப்படுவது, அதே போல குடும்பத்துல ஒரு அங்கீகாரம் இல்லாமலேயே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பது எல்லாமே இவங்களுக்கு இருக்கும் சாமி. இவங்களை பெருசா உறவுகள் மதிக்காது. இவங்க வந்து அந்த அந்த பொசிஷனுக்கு கரெக்டான நபரா இருப்பாங்க. அந்த பொசிஷனுக்கு உண்டான விஷயம் கிடைக்காது. இப்போ நீங்க கல்யாண வீட்டுல மாப்பிள்ளை, நீங்க தம்பி அந்த இலை வந்துருச்சான்னு பாரு அப்படின்னா அங்க இலை வந்துருச்சான்னு பாக்குறது மாப்பிள்ளையோட வேலை இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு மாப்பிள்ளை, அன்னைக்கு வந்து அவர் தான் ஹீரோ, அன்னைக்கு வந்து எல்லாம் நடக்கணும். ஆனா இவங்களுக்கு எப்படி நடக்கும்னா, இவங்க கல்யாணத்துல இவங்களே எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் ஓன் ரெடி பண்ணிட்டு இருக்கிறது. இவங்க மரணத்தை தவிர வாழ்நாளில் அத்தனை விஷயங்களையும் இவர்களே கண்காணித்து கொண்டிருப்பதுதான் கடகராசியே. வீட்டுல வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிடுச்சா, நீங்க சாப்பாடு செஞ்சுட்டியா, வீட்டை பெருக்கணியா, துணி துவைச்சிட்டோமா, இபி பில் கட்டிட்டோமா, கேஸ் பில் கட்டிட்டோமா, இதுக்கு இன்டர்நெட் பில் கட்டிட்டோமா, வண்டிக்கு இன்சூரன்ஸ் கட்டணுமா, வண்டி டியூ கட்டணுமா, இஎம்ஐ கட்டணுமா, நீ எல்லாத்தையும் போட்டு குழப்பி நீங்க வந்து இவங்களே ஒரு குழப்பத்துக்குள்ள வந்து கடைசியில இயற்கை போட்டு இவங்களை ரொம்ப கடுமையாக இவர்களை வதைத்தெடுப்பது அப்படிங்கிறது இவங்க முற்பிறவியில் செய்த கர்மாவின் வெளிப்பாடுகள். நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு 50% தாண்டி கடகராசிக்காரர்களுக்கு அதிகமாக இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கடகராசிக்கு வருகிறது. ஒரு சிலருக்கு வந்து கரசை காரணமாக இருந்தால் அது தவிர்க்கப்படலாம். ஆனா நிறைய பேர்த்துக்கு வந்து ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி 4ஆம் இடத்துக்கு உண்டான ராசி மண்டலம் இது. இவங்களுக்கு வந்து இதயம் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் வருகிறது. இதயத்திலேயே தான் காதலும் வருகிறது, அது சார்ந்த பிரச்சனையும் நிறைய வரும். இந்த மாதிரி கடகராசிக்காரர்கள் சிக்கி கொண்டு வாழ்க்கையில் வெளியில வர முடியாம ஒவ்வொரு இடத்துலையும் தவிக்கிறாங்க. கடன் வாங்கி கொடுத்துருப்பாங்க, கடன் வாங்கி கடன் கொடுத்துருப்பாங்க. இந்த கடன் வாங்கினவன் அப்படியே ஓடி இருப்பான். இவங்க கையில காசு இருக்காது, இவங்க கணவனு இவங்களுக்கு செலவுக்கு தான் காசு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பெண்கள் நிறைய பேர் தன் கணவனுக்கு தெரியாமல் நகையை விற்று அந்த கடனை அடைப்பது, இல்லைன்னா ஏதோ ஒரு பொய் சொல்லி அந்த கடனுக்கு ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடனை அடைப்பது, இவங்களை நம்ப வச்சு பெருந்தொகையை ஏமாற்றி விடுவது. ஆண்களும் இதுல நிறைய விதிவிலக்கெல்லாம் கிடையாது. வீட்டுக்கு தெரியாம இன்கிரிமெண்ட் போட்டிருப்பாங்க. இன்கிரிமெண்ட் போடலைன்னு சொல்லி 3 வருஷமா அந்த இன்கிரிமெண்ட் பணத்தை மட்டுமே எடுத்து 3 வருஷம் 5 வருஷமா கடன் கட்டினவங்களையெல்லாம் நான் வந்து இந்த கடகராசியில பார்த்துருக்கேன் சாமி. அதாவது சில நேரத்துல எனக்கு என்ன தோணும்னா, இறைவா ஏன்டா போட்டு இவங்களை இந்த தாளி தாளிக்கிற, உற்றுப்பா பாவம் அப்படிங்கிற அளவுக்கு வரும். ஸோ முதல்ல இவங்களுக்கு குடும்பம் சார்ந்த பிரச்சனை. உங்க குடும்பத்துல ஒரு பதில் உங்களால சொல்ல முடியல அப்படின்னா இவங்க வந்து வணங்க வேண்டிய தெய்வம் கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, திருப்போரூர் கந்தசாமி.
ம்.
கந்தசாமி படம் வந்ததுக்கு அப்புறம் தான் திருப்போரூர் இருக்கிற கந்தசாமியை வந்து எல்லாருக்குமே தெரியும். அதை அந்த படத்தை எடுத்தவங்களுக்கு உண்மையிலே ரொம்ப நன்றி. ஏன்னா ஒரு முருகன் கோயிலை வைத்து ஒரு படம் எடுத்து அன்னைக்கு ரன்னிங்ல இருக்கிற ஒரு ஹீரோ வச்சு ஒரு படம் எடுத்திருக்காங்க. அது அந்த தெய்வத்துக்கு என்ன இருக்குன்னு அவங்க அந்த படத்திலேயே காமிச்சிட்டாங்க. அந்த தெய்வத்துக்கு அங்க என்னெல்லாம் சக்தி இருக்கிறது அப்படிங்கிறத அங்க காமிச்சிருக்காங்க. முருகனுக்கு எல்லா இடத்துலையுமே சக்தி உண்டு. அவர் வந்து அவர் தான் அணிகலனாச்சே. நீங்க எந்த அணிகலனாக அணிந்தாலும் அவர் மின்னுவார், ஜொலிப்பார். தங்கத்தின் விலை ஏறிக்கொண்டே இருக்கிறது அல்லவா? தங்கமே முருகன் தான். முருகனோட ரேட்டிங் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் முருகனுக்கு வந்து நாளைக்கு பிறக்கக்கூடிய குழந்தை கூட முருகனுக்கு ஃபேனாத்தான் பிறக்குது. அதுதான் வந்து பெரிய ஆச்சரியமே. நேற்று பிறந்த குழந்தை முருகனுக்கு அடிமையாக இருந்தால் பரவாயில்லை, வயிற்றில் இருக்கும் குழந்தை வயிற்றில் இருக்கும் போதே முருகனை வழிபட்டு கொண்டே பிறக்கிறதெல்லாம் எம்பெருமானே முருகனாக வந்து பிறப்பது, அவரே அவராக இருந்து அவரையே வழிபட்டுக் கொள்வது, இதெல்லாம் வந்து பெரிய ஆச்சரியம். திருப்போரூர் அது வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல நிறைய வரலாறுகள் இருக்கிறது. அங்கே போர் துவங்கப்பட்டது, அதனால திருப்போர் ஊர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்லாம் சொன்னாலும் தமிழனுடைய ஒரு அதிசய சின்னம் அங்கே ஸ்தல விருட்சமாக இருக்கிறது. பனை மரம் அங்கே ஸ்தல விருட்சம். இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். அந்த கோவிலில் இருந்த ஐயா ஒருத்தருக்கு முருகப்பெருமான் அந்த பனை மரத்தடியிலிருந்து தான் கிடைத்திருக்கிறார். அவரை அங்கே பிரதிஷ்டை செய்து அங்கே வழிபாடு செய்திருக்கிறார்கள். இன்றளவும் அங்கே பனைமரம் தலைவிருட்சமாக கடைபிடிக்கப்படுகிறது. அங்க போய் முருகனை வழிபட்டு விட்டு வந்தால் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகும். குடும்பத்துல திருமணம் நடக்கல, திருமணமாகி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, தாயார் மகளுக்குள் பிரச்சனை, தாயாருக்கும் மகளுக்கும் கடகராசிக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இவங்க அம்மாவுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை தீரவே தீராது. ஆனா ஒண்ணு, அன்பா தான் இருப்பாங்க. அம்மா மேல அன்பா இருப்பாங்க. அம்மாவுக்கு என்ன வேணும் அம்மாவுக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க, அம்மாவும் பார்த்து பார்த்து செய்வாங்க. அன்பையே செலுத்தி அன்பாலேயே இவங்க சண்டை போட்டுக்கிறது அப்படிங்கிறது கடகராசிக்கு உண்டானது. ஆனா கேளுங்க, இவங்களுக்கு இவங்க தாயாருக்கும் ஒத்தே போகாது. இதற்கெல்லாம் இங்கே திருப்போரூர் முருகன் இவர்களுக்கு ஒரு அருமருந்து.
அங்கே அவர் பாட வேண்டிய thiruppugazh
சீர் உலாவிய ஓதிமும் ஆன மானடை மாமையில் சேய சாயல் கலாமதி முகம் ஆனார் அப்படிங்கிற இந்த திருப்புகழை மக்களுக்கு புரியணுங்க, நிறுத்தி நிதானமா படிக்கிறோம். இந்த thiruppugazh நிறைய கந்தசாமிக்கு அங்கே thiruppugazh இருக்கிறது. ஸோ அந்த திருப்புகழ்ல இந்த திருப்புகழை தினசரி பாராயணம் செய்தால் 48 நாளைக்கு தொடர்ந்து 48 நாள் இவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் ஆரம்பித்து பாராயணம் செய்துவிட்டு நேராக போய் திருப்போரூர் முருகனை போய் பார்த்து விட்டு வந்தால் உறவு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும்.
48 நாளைக்கு.
எங்கள் தாயார் எனக்கு சொத்து கொடுக்க மாட்டாங்க, எங்கள் அம்மாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை, கடகத்தில் அம்மாவுக்கும் மகளுக்கும் பிரச்சனை, அம்மாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை, தாயாரால் நிறைய மன உளைச்சலுக்கு வருவார்கள். இதெல்லாம் இருக்கு, சொத்துக்கள் பிரச்சனையாகிறது, உறவு சார்ந்து எனக்கு ஏதோ நல்லது நடக்கல சார் அப்படின்னு சொன்னா நேரா போய் கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கை மிக மிக வளமாக மாறும்.
நிச்சயமா சாமி. உறவுக்கு சொல்லிட்டீங்க, பொருளாதாரத்துக்கு.
பொருளாதாரத்துக்கு சுவாமி சிவன்மலை முருகன், திருப்பூர் மாவட்டத்துல சிவன்மலை இருக்கிறது. சிவன்மலை முருகன் அங்கேதான் சிவவாக்கியர் அங்கே வந்து அமர்ந்து அந்த சிவன் மலையில தியானம் செய்திருக்கிறார். இதுல என்னன்னா, பேர் தான் சிவன்மலை, ஆனால் முருகன் கோயில். நீங்கள் வந்து சிவனுக்குன்னு அங்கே தனி சந்நிதி கிடையாது. அங்கே வந்து எல்லாமே முருகப்பெருமான் தான். முருகன் கோயில் சிவன்மலைனாலே முருகன் கோயில்னு கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, சிவவாக்கியர் அங்குதான் அமர்ந்து தியானம் செய்திருக்கிறார் சிவபெருமானை நோக்கி. முருகனும் அங்கே இருக்கிறார். ஸோ முருகனை சிவபெருமானை நோக்கி தியானம் பண்ணியிருக்கிறார். அவர் சிவவாக்கியருடைய வாழ்க்கை, சிவவாக்கியரோட வரலாறு, அவருடைய பாடல்கள் எல்லாம் நிறைய வந்து நம்ம கேட்டிருப்போம். நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் அப்படின்னு சொல்லி சொன்னவர் சிவவாக்கியர். எனக்கு மிகவும் பிடித்த அருமையான சித்தர், எங்கள் குரு பரம்பரையின் முதலாமானவர். அதனாலதான் சிவவாக்கிய Rishabanandhar அப்படின்னு நம்ம யூடியூபுக்கு பேர் வச்சோம். சிவவாக்கியர் அவர் வந்து நிகழ்காலத்தில் இறைவனை எப்படி வழங்குவது அப்படின்னு சொல்லி கொடுத்தவர். இந்த சிவன்மலையில இருக்கிற சிறப்பு என்னன்னா, சுவாமி வந்து இருப்பார் தனியா. வள்ளி தெய்வ அன்னைக்கு தனியாக சன்னதிகள் இருக்கும், அங்க போய் வழிபடலாம். மேல வந்து பாத்தீங்கன்னா தொரட்டி மரம் வந்து ஸ்தல விருட்சம். ஆண்டவன் உத்தரவு பெட்டி இந்த கோயில் இருக்கிறது. நீங்க வந்து அடிக்கடி வந்து இங்க யார் கனவில்லாத முருகன் வந்து இதை உத்தரவாகி அங்கே உத்தரவு பெட்டி அங்கே வைக்கப்படும். இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது அந்த உத்தரவு பெட்டி. இப்ப கூட கடல் நீர்லாம் வச்சிருந்தாங்க. சுனாமி வந்த பொழுது அப்போ வந்து சிவன்மலையில இதே போல் தண்ணீர் வைத்து வழிபாடு செய்திருக்கிறார்கள். அப்போ வந்து சுனாமி வந்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அவர்கள் வைக்கக்கூடிய பொருள் ஒன்னா ரொம்ப விலை ஏறும், இல்லைன்னா ரொம்ப விலை இறங்கும். இதுல வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெள்ளி வைத்து வழிபட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பெருசா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து இப்போ வந்து வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா அபரீதமான ஒரு ரேட் ஏறி இருக்கு.
ம்.
நீங்க முருகன் அடுத்ததாக இந்த உலகத்தில் என்ன நடக்க போகிறது அப்படின்னு சொல்றது சிவன்மலையில் தான். இந்த பொருள் வரலாறு காணாத விலை ஏறப்போகிறது, இந்த பொருளுக்கு தட்டுப்பாடு வரப்போகிறது, இந்த பொருள் அதிகமாக விளைய போகிறது அப்படிங்கிறதெல்லாம் முருகன் அங்கே ஆண்டவன் கட்டளை. நேரா உள்ள போனீங்கனாலே உத்தரவு பெட்டி அப்படின்னு இருக்கும். எந்த தேதியில எந்த ஊர்ல யாருக்கு இந்த உத்தரவு வந்ததுன்னு அங்க எழுதி ஒட்டியிருப்பாங்க. அதை கோயில்ல செக் பண்ணி கோயில்ல அது உண்மைன்னு ஒத்துக்கொண்டால்தான் அந்த உத்தரவு பெட்டி.
ம்.
நீங்களும் நானும் போய் எனக்கு உத்தரவாயிருக்கு அப்படின்னா அந்த உத்தரவுக்கு அங்க சில வழிமுறைகள் கடைபிடித்து அதுவும் சரியாக இருந்தால் மட்டும்தான் அங்க இந்த உத்தரவு பெட்டியெல்லாம். அந்த கோயில் வந்து சாமி நீங்க ஒரு முறை வாழ்க்கையில் வழிபட்டால் போதுமானது. வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத முருகன் கோவில் அப்படின்னா சுவாமி அப்படியே அப்படி அருமையா நின்றுட்டு இருப்பார். நீங்க அவரை போய் பார்க்கலாம், பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப சில நேரங்களில் கூட்டமாக இருக்கும், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க டயத்துலலாம் போனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா விசேஷங்களும் அங்கே ரொம்ப சிறப்பு. எனக்கு பக்கன்றனால அடிக்கடி போகிறது உண்டு.
ம்.
நம்ம திருப்பூர் மாவட்டத்திலாம் இருக்கு, நமக்கு நிறைய அன்பர்கள் அங்கே பழக்கம்.
ம். ஆமாம் ஆமாம்.
அதனால போய் வழிபாடு செய்யறது ரொம்ப எனக்கு பிடிக்கும். சிவன்மலை இவர்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யும்.
காரணம் என்னன்னா, அங்கே சுக்கிரனின் அம்சமாக புளிய மரம், மிகப்பெரிய ஒரு புளிய மரம் அங்கே இருக்கிறது. புளிய மரத்தடியில் தான் கோயிலே இருக்கிறது. அந்த புளிய மரத்தை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா புளிய மரத்தோட வேர் மலை கீழே இருக்காமா. ஸோ இன்னைக்கும் அந்த புளிய மரம் அங்கே இருக்கிறது. புளிய மரத்தடியிலே சிவபெருமான் பிளஸ் அங்கேயே அம்பாள், ஞானாம்பிகையாக அம்பாள், சிவபெருமானும் உள்ள இருக்கிறார். பிரதான தெய்வமாக அங்கே முருகன். அப்பா இருந்தா என்ன, பையன் இருந்தா என்ன, யார் கொடுத்தா என்ன, நம்ம கொடுத்தா சரி, அவ்வளவுதான். சிவன்மலைக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம், ஆபீஸ்ல வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, போனஸ் கிடைக்கல, போனஸே போடல, நான் உழைச்ச உழைப்புக்கு எனக்கு மரியாதை பண்ணல, வேலை கிடைக்கல, கிடைச்ச வேலைக்கு பணம் கிடைக்கல, பணம் வருது தங்க மாட்டேங்குது, தங்கமே தங்கல, வெள்ளியே தங்கல, என்னால எதுவுமே செய்ய முடியல, பொருளாதாரத்துல அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? நேரா சிவன்மலைக்கு போங்க கடகராசிக்காரர்கள். போய் இறைவனை போய் நல்லபடியாக வலம் வாருங்கள். அந்த கோயிலின் மிகச்சிறப்பு இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த கோவிலில் சிவவாக்கியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கிறது.
ம் ம்
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பூசம் நட்சத்திரம் கடகராசியில் இருக்கிறது. அங்கே சிவபெருமான் அங்கே இருக்கிறார். அங்கே சனீஸ்வர பகவான் தனி சந்நிதியில் காட்சியளிக்கிறார். அவரை அங்கே பிரதிஷ்டை செய்தவர் சிவவாக்கியர்.
ம்
அதான் அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே. நம்ம சித்தர்கள் வரலாறுல சிவவாக்கியர்லாம் பார்த்தோம். தங்கத்தை உயிர்கொல்லி அப்படின்னு சொன்ன சித்தர் அவர் எதன் மீதும் பற்றில்லாமல் வாழ்ந்தவர். அதாவது இந்த மாதிரி வந்து இறைவனை வழிபட்டிருக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இறைவனை வழிபட்டவர். வாழ்க்கையில நேரம் கிடைக்கும் போது சிவன் மலைக்கு போயிட்டாங்க.
நிச்சயமா அங்க பாட வேண்டிய thiruppugazh சார்.
இரு குலை இடரி அப்படிங்கிற thiruppugazh சுவாமி, பட்டாலியூர் அப்படின்னு ஒரு ஊரு, அங்கிருந்து தான் முருகன் மேலே வந்ததாக வரலாறு. அந்த பட்டாலியூர்ல போய் அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். பாடிட்டு அப்படியே சிவன்மலையை திரும்பி பார்த்து அந்த திருப்புகழை தொடர்ந்திருக்கிறார். ஸோ அதனால சிவன்மலைக்கென்று தனி thiruppugazh இல்லை என்றாலும் பட்டாலியூர் முருகனும் சிவன்மலை முருகனும் ஒன்றுதான். இந்த சிவன்மலைக்கு போற பல பேர்த்துக்கு இந்த பட்டாலியூரை பற்றி தெரியாது. அங்க பக்கத்துலயே தான் அந்த முருகன் கோயிலும் இருக்கிறது. அதனால சிவன்மலைக்கு போறவங்க அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பட்டாலியூரை போய் வழிபட்டு வரணும். இது பல பேர்த்துக்கும் தெரியாத ஒரு தகவல். இரு குலை இடரி அப்படிங்கிற இந்த திருப்புகழை இவர்கள் பாராயணம் செய்தால் இவர்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் காணாம போகும். தினசரி 48 நாட்கள் தொடர்ந்து இவர்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் ஆரம்பித்து 48 நாட்கள் திருப்புகழை பாராயணம் செய்து வந்தால் வாழ்க்கை மிக மிக வளமாக மாறும். கடகராசிக்காரர்கள் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனை, இருதய பிரச்சனை வராமல் இருப்பது, இருதயத்துக்கு போகக்கூடிய இரத்த வாழ்வுகள் அல்லது வேறு ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள் எல்லாம், அதாவது இருதயங்கிறது பொதுவானது, அதில் வந்து வேற ஏதாவது பிரச்சனை அவங்க நாமயோகம் சம்மந்தப்பட்டு, முடக்குராசி சம்மந்தப்பட்டு, பைனாசியம் சம்மந்தப்பட்டு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் உண்டு. இந்த மாதிரி எந்த பிரச்சனையிலிருந்தும் விடுபடுவதற்கு இவர்களுக்கு ஒரு தீர்வு அப்படின்னா மயிலம் சுப்பிரமணியர் திண்டிவனம்.
ம்.
திண்டிவனத்துல மயிலம் அப்படிங்கிறதே ஊர் பேர். சூரபத்மனே மயிலாக வந்தது அப்படிங்கிறது தெரியும். அங்க வந்து சூரபத்மன் நான் மயிலாக வர வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமானிடம் ஆசீர்வாதம் வாங்கி அங்கே மயிலாக மாறி அந்த மயில் மீதே அமர்ந்து காட்சி கொடுக்கிறார் முருகன். இந்த கோயில் வந்து நம்ம திருமணம் சார்ந்து நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். கடகராசிக்கு திருமணம் சார்ந்து மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்குறோம். திருமணம் நிறைய பேர்த்துக்கு அங்கே போய் நடந்திருக்கிறது. மன ரீதியாக நிறைய பிரச்சனைகள் அங்கே போய் சால்வ் ஆயிருக்கு. எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்கு, நான் என்ன பண்றேனே தெரியல, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன், தொடர்ந்து வந்து குடும்பத்தில் பிரச்சனையாகிட்டே இருக்குது அப்படிங்கிற விஷயம். ஏன்னா உங்களுக்கு மனம் நிம்மதியாக இருந்தால்தான் நீங்கள் போய் அடுத்த வேலையவே செய்ய முடியும். மனமே நிம்மதி இல்லாத போது நீங்கள் போய் என்ன செய்ய போறீங்க? அந்த மன நிம்மதிக்கு மயிலம் சுப்பிரமணியர் தான் ஒரே தீர்வு.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. அங்க படிக்க வேண்டிய thiruppugazh சாமி.
கொலை கொண்ட போர்விழி கோலா பாலோ விடமிஞ்சு அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த திருப்புகழை தொடர்ந்து 48 நாட்கள் பாராயணம் செய்தால், அவங்க ஜென்ம நட்சத்திரத்தில் ஆரம்பித்து தொடர்ந்து 48 நாட்கள் பாராயணம் செய்தால் உடல் ரீதியாக மன ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து வாழ்வாங்கு நீங்கள் வாழ்வீர்கள். முருகன் உங்களை காப்பாற்றுவதற்கு மயில் மீது தயாராக இருக்கிறான். நீங்கள் அவனை அழைத்தால் அவர் உங்களை நோக்கி ஓடோடி வருவார். முருகன் வந்து ரெடியா இருக்கார் மயில் வாகனத்துல. நீங்க கூப்பிட்டா மட்டும் போதும், நீங்க கூப்பிட்டா மட்டும் போதும், வேற எதுவுமே செய்ய வேணாம்.
கூப்பிட்டா போதும்.
முருகா அப்படின்னு கையை தூக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை காப்பாற்றுவதற்கு முருகன் தயாராகவே இருக்கிறான். அதனால மயிலம் சுப்பிரமணியரை வணங்குங்கள், வாழ்க்கை வாழ்வாங்கு வாழட்டும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க சாமி.
சுகமே சொல்க சாமி.